அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உலமாக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இதற்கு முந்தைய வீடியோவில் நாம் சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம். இந்த உலகத்தில் பல்வேறு மதங்கள் தோன்றினவா? குறிப்பாக இந்து மதம் ஆதி மதமாகவும் மற்றவைகள் அதன் பின்னும் என்று சொல்வது உண்மையா? இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்புதானே வந்தது, அது எப்படி மற்ற மதங்களை முந்தியதாக இருக்க முடியும் என்றெல்லாம் பேசப்பட்டவற்றை நாம் குறிப்பிட்டோம். மேலும் அவற்றிற்குரிய பதிலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன்தான் அனைத்து வழிகாட்டல்களையும் இந்த உலகிற்கு கொடுத்தவன். எனவே அவன் ஒருவன்தான். அதனால்தான் நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி வருகின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவின் முதற் பகுதியில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த சொல்லானது, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற இந்த சொல்லானது ஆதி நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடுத்து இறுதியாக வந்த பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையுமான எல்லா நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் தொடராக இருந்த ஒற்றை தாரக மந்திரம் அதுதான். இறைவன் ஒருவன்தான் என்பதை அவர்கள் புலப்படுத்தினார்கள். அந்தந்த ரசூல்கள் தோன்றிய போது இந்த வார்த்தைக்கு பிறகு, அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கு பிறகு ஆதம் சஃபியுல்லா என்பது போல நோஹ நபியுல்லா, இப்ராஹிம் ஹலீலுல்லா, மூசா கலீமுல்லா என்பது போல இதன் வார்த்தைகள் பின்னணியில் சேர்ந்தன என்பதை நாம் விளக்கியிருந்தோம். அருமையானவர்களே, இந்த செய்தியுடைய உண்மைத்தன்மையை இன்னும் நாம் விளக்க வேண்டும், இன்னும் நாம் அறிய வேண்டும், அதிக தகவல்களை தர வேண்டும் என்று இப்போது நாம் சிலவற்றை கூடுதலாக உங்களுக்கு தருகின்றோம். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்தவன் அல்லாஹ் ஒருவன் தான். இந்த பேரண்டத்தின் வியாபத்தில் நிறைந்திருக்கும் இத்தனை கோடி அண்டங்களில், இத்தனை கோடி படைப்புகளில் தலை சிறந்த படைப்பாக எல்லாவற்றையும் ஆளும் அமைப்பு கொண்டவனாக, உயர்ந்த தலைவனாக அல்லாஹ் மனிதனை உருவாக்கினான்.
படைப்புகள் அனைத்தும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவை, மனிதனும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவன். ஆனால் எல்லா படைப்புகளையும் அவன் தனக்கேற்றவாறு அமைத்து கொண்டான். தான் அவற்றிலிருந்து எந்த வேலையை வாங்க வேண்டும் என்று எண்ணினானோ அந்த வேலையை செய்வதற்குரிய அமைப்பில் அவற்றை படைத்தான். வேறு வகையில் சொன்னால், அவைகள் அவற்றிற்கிடப்பட்ட வேலைகளை அப்படியே செய்து முடிப்பது மட்டுமே அவற்றிற்கு வேலை. அதில் என்ன இருக்கிறது, இதை இப்படி செய்தால் என்ன, இதை மாற்றி செய்தால் என்ன என்பது போன்ற எந்த விதமான சிந்தனைக்கும் அவர்களுக்கு இடமில்லை. உதாரணமாக சூரியன் இருக்கிறது என்று சொன்னால் சூரியனின் பணி ஒளி தருவது, காலையில் உதித்து மாலையில் ஒரு இடத்தில் மறைவது, இதுபோன்று உலகத்தின் எல்லா பாகங்களையும் நிகழ்த்தி கொண்டிருப்பது, இதுதான் அதன் வேலை. பிரதான பணி அது ஒளி தர வேண்டும் என்பதுதான். அந்த வேலையை அந்த சூரியன் எப்பொழுது இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்டதோ அந்த காலத்திலிருந்து இன்றளவும் இனி உள்ள காலம் வரையும் அது செய்து கொண்டே இருக்கும். அதனுடைய விருப்பத்திற்கேற்ப அதை மாற்றிக்கொள்ள முடியுமா? தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப எதையாவது மாற்றிக்கொண்டு நான் இப்படி செய்கிறேன் அப்படி செய்கிறேன் என்று அதனால் செய்ய முடியுமா என்று சொன்னால் ஒருபோதும் முடியாது. நான் தான் தினந்தோறும் கிழக்கே உதிக்கின்றேனே, ஒரு நாள் தெற்கு பக்கத்தில் உதிக்கட்டுமா என்று நினைக்க முடியாது. மேலும் நான் இப்படி ஒளி தருகின்றேனே, ஒரு நாள் நான் இரவை தருகிறேன் என்று செய்ய முடியுமா என்று சொன்னால் முடியாது. அவையெல்லாம் சூரியன், சந்திரன், இன்ன பிற நட்சத்திரங்கள், கோள்கள், கிரகங்கள், பூமி, வானம், மலை மற்றுமுள்ள எல்லாமே அல்லாஹ்வால் எப்படி படைக்கப்பட்டதோ, எந்த பணிக்காக படைக்கப்பட்டதோ அவற்றை மட்டுமே செய்ய தகுந்தவை. அதைத்தான் அவை செய்ய வேண்டும். ஆனால் மனிதன் மட்டும் வேறொரு அமைப்பில் படைக்கப்பட்டிருக்கிறான். அவனுக்கு பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் எதையும் சிந்திக்கக்கூடியவன், சிந்திக்கும் திராணி பெற்றவன், அவனால் சிந்திக்க முடியும். அவனிடத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மற்ற படைப்புகளைப் போல பலவற்றை ஏற்படுத்தி இருக்கின்றான். மனிதனுடைய உடல் அமைப்பில் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அனைத்தும் அந்த மனிதனுக்கு கட்டுப்படத்தக்க வகையில் அதை ஆக்கி இருக்கின்றான். மனிதனுடைய பிறப்பு, மனிதனுடைய இறப்பு, அவனுடைய உண்ணுதல், அவனுக்கு ஏற்படும் நோய், திடீர் தாக்குதல்கள் மற்றுமுள்ள பலவற்றையும் அல்லாஹ் மற்ற படைப்புகளுக்கு செய்திருப்பது போன்றே அவன் விதியாக்கம் செய்திருக்கிறான். உதாரணமாக ஒரு மனிதன் பிறக்க வேண்டும் என்றிருந்தால் அவன் மனிதன் அந்த பிறப்பை தானாக தடுத்துக் கொள்ள முடியாது. ஒரு நேரத்தில் அவன் இறக்க வேண்டும் என்று இருந்தால் அந்த இறப்பை அவனால் தடுத்துவிட முடியாது. ஒரு நோய் தாக்குதல் அவனுக்கு ஏற்பட வேண்டும் என்றிருந்தால் அதை அவன் தடுத்து கொண்டு அந்த நோய் வராமல் செய்துவிட முடியாது. இறைவன் நாடினால் அவையெல்லாம் நடக்கும். அந்த அடிப்படையில் தான் மனிதன் உருவாக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் அதே வேளையில் அவன் மனம் என்ற ஒன்று இருக்கிறது, அவன் அறிவு என்ற ஒன்று இருக்கிறது. அதை கொண்டு அவன் தான் எந்த கொள்கையை பின்பற்ற வேண்டும், தன்னுடைய செயல்பாடுகளை எந்த வகையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அவன் சுயமாக நிர்ணயிக்க முடியும். தான் இந்த உலகில் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவன் சுயமாக தானாகவே முடிவெடுத்துக் கொள்ள முடியும். அந்த வாய்ப்பு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேறு வகையில் சொன்னால் மனிதனுக்கு சுயமாக எதையும் தேர்ந்தெடுத்து செய்யும் உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் பகுத்தறிவு. அவன் அறிவில் செலுத்தி இதை நாம் செய்யட்டுமா வேண்டாமா என்று அவன் முடிவெடுத்துக் கொள்ளலாம். அந்த வகையில்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை ஏற்றுக்கொள்ளும் கொள்கையை அங்கே முன்வைத்தான். மற்ற எல்லாவற்றிலும் இறைவன் எதை நினைத்தானோ அதை மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் இறைவனை ஏற்றுக்கொள்ளும் இந்த விஷயத்தில் மட்டும் அந்த அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அந்த மனிதன் விரும்பினால் ஏற்கட்டும், இல்லையேல் அவன் அதை விட்டுவிடட்டும், அவனுடைய இஷ்டம் அது. அவன் விரும்பினால் ஃபல் யுமின், அவன் விரும்பாவிட்டால் ஃபல் யக்ஃபுர். அவன் விரும்பினால் ஏற்றுக்கொள்ளட்டும், விரும்பாவிட்டால் மறுத்துவிடட்டும், அவனுடைய இஷ்டம் அது. ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் சொன்னதை செய்தால் அவனுக்கு உயர்ந்த சொர்க்கம் கொடுக்கப்படும். அந்த அல்லாஹ் சொன்னதை விடுத்துவிட்டு மாற்றமாக மற்ற வழிகளிலே அவன் செல்வானேயானால் அவனுக்கு தண்டனை வழங்கப்படும். இந்த இரண்டில் எது விருப்பமோ அதை நீ எடுத்துக்கொள் என்று அதன் விளைவுகளையும் விளக்கி அல்லாஹ் மனிதன் முன் வைத்து விட்டான். இந்த அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் தோன்றிய மனிதர்கள் அனைவருக்கும் இறைவன் ஒருவன் தான், அவன்தான் எல்லாவற்றையும் படைத்தான் என்ற சாட்சியத்தோடு எல்லாவற்றையும் அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இதோ மனிதன் வருகின்றான். இந்த உலகில் பிறந்து அவன் தக்க பருவம் அடைந்து வயதடைந்த தகுந்த வயது வந்த நேரத்தில் அவன் எல்லாவற்றையும் பார்க்கின்றான். இதோ இந்த வானம் எந்த தூணமின்றி நிற்கிறதே, இதை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான். இந்த சூரியன், இதை படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான். இரவில் தோன்றும் நிலவு, அதை படைத்தவன் இருக்கின்றான். கடல், மலைகள், காற்று, மற்ற அனைத்தையும் பார்க்கின்றான், அனுபவிக்கின்றான். அவற்றையெல்லாம் படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்று அவனுடைய அறிவுக்கு புலப்படுத்துகிறது. இப்பொழுது மனிதனுடைய வேலை என்னவென்று சொன்னால், இந்த அனைத்தையும் நாம் காண்கின்ற இவற்றையெல்லாம் படைத்த அந்த ஒருவன் யார் என்பதை சிந்தித்து அறிய வேண்டும். அதுதான் அவனுக்கான கட்டளை.
அவனுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிந்தித்து உணர்ந்து உரிய இறைவனை நீ தேர்ந்தெடுத்துக்கொள் என்று அவனுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. அவன் அதை சிந்தித்து அறிந்து நேராக தெரிந்து கொண்ட பிறகு அதை ஏற்கலாம் அல்லது மறுக்கலாம். இந்த மனிதன் சிந்தனையின் மூலமாக உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பது இறைவனின் விருப்பம். அவன் சிந்தித்து உணர்ந்து நான் அல்லாஹ் மட்டுமே இறைவன் என்பதை அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது முடியாவிட்டால் இந்த மனிதன் மீது கருணை கொண்டவனாக அல்லாஹ் அவனை வழிகாட்டுகின்றான். தன்னுடைய திருத்தூதர்களை, நபிமார்களை இந்த உலகிற்கு அனுப்புகின்றான். மேலும் அவர்கள் கைகளிலே வேதங்களை கொடுத்து அனுப்புகின்றான். இவை வந்து என்ன செய்கின்றன என்று சொன்னால், இந்த மனிதனுக்கு அவை எடுத்துச் சொல்லுகின்றன. இதோ காண்கின்றாயே, இவற்றையெல்லாம் படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் அல்லாஹ், அவன் பக்கம் நீ வந்துவிடு என்று இவைகளெல்லாம் அழைக்கின்றன. அப்படித்தான் நபிமார்கள் அழைத்தார்கள். ஒவ்வொரு நபியும் தன் சமூகத்திற்கு முன் வந்து, மக்களே, நீங்கள் அல்லாஹ்விடம் வாருங்கள், அல்லாஹ் தான் உங்களை படைத்தவன், உங்களுக்கு உயிர் கொடுத்தவன், உங்களை வாழ வைத்திருப்பவன், இன்னும் மரணிக்கச் செய்பவன், மரணத்திற்கு பிறகு மீண்டும் உங்களை எழுப்பி தன் முன் கொண்டு போய் நிறுத்துபவன், நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை விசாரணை செய்பவன், அதற்குரிய கூலியை தருபவன் என்றெல்லாம் இந்த நபிமார்கள் விளக்கினார்கள். அந்த வேதங்களும் விளக்கின. இவற்றை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள்தான் அந்த நபியை பின்பற்றியவர்களாவார்கள். எவர் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தாரோ அவர் அதை விட்டு புறமாக ஆகிவிட்டார் என்பது பொருளாகும். அப்படித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நபிமார்களுக்கும் அவன் தூதர்களை அனுப்பினான். அது மட்டுமன்றி எல்லா நபிமார்களுக்கும் அந்த அல்லாஹ் எதை சொன்னானோ அதை ஒற்றை வார்த்தையாகத்தான் சொன்னான். எல்லோருக்கும் அந்த இறைவன் ஒருவன் என்பதைத்தான் எல்லோரிடத்திலும் சொல்லி அனுப்பினான். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. இதுதான் அந்த தாரக மந்திரம். அதைத்தான் எல்லா நபிமார்களும் சொன்னார்கள். பின்னால் அந்த தூதரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த தூதர் அல்லாஹ்விடமிருந்து எடுத்துச் சொல்கிறாரோ அவர் ஆதம் நபியாக இருந்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாமாக இருந்தால் நூஹ் நபியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்ராஹிம் நபி என்றால் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்றால் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஈசா என்று சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்தவர் என்றால் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது பின்னொட்டாக இரண்டாம் வரியாக அந்த கலிமாவில் சேர்ந்துவிடும். இப்படி இருக்கும்போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரே ஒரு சமூகத்திற்குரியவனாக தன்னை முன்னிறுத்தவில்லை.
இந்த உலகில் தோன்றிய எல்லா சமூக மக்களுக்கும், இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களுக்கும், எல்லா நபிமார்களும் கொண்டு வந்த மார்க்கங்களுக்கும் அவன்தான் இறைவன். அந்த அல்லாஹ் அதை நிரூபிக்கும் வகையில் இதோ சொல்லுகின்றான், இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாது வன் நசாரா வஸ்ஸாபிஈன மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வஅமில சாலிஹன் ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன். நிச்சயமாக ஈமான் கொண்டிருக்கிறார்களே, அதாவது இந்த ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களே அவர்கள், இன்னும் ஹாது யகூதிகளாக இருக்கிறார்களே அவர்களும், வன் நசாரா கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்களே அவர்களும், ஓ சாபிஈன சாபியின் என்று இதே போன்ற ஒரு நபியின் சமூகம் அவர்களும், இன்னும் இவர்களெல்லாம் மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, இந்த சமூகங்களில் எவர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு மறுமை நாளையும் ஏற்றுக்கொண்டாரோ, வஅமில சாலிஹன் இன்னும் நல்லறங்களை செய்தாரோ, ஃபலஹும் அவர்களுக்கு அஜ்ருஹும் இந்த ரப்பிஹிம் தங்கள் இறைவனிடத்திலே அவர்களுக்கான நற்கூலி இருக்கிறது, வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த அச்சமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வசனத்தில் நாம் சொல்ல வேண்டியது என்னவென்று சொன்னால், இதோ இந்த நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்ட மோமின்கள் முஸ்லிம்கள், இதற்கு முன் வந்த யூதர்கள், நசராக்கள், சாபியீன்கள், இப்படி பெயர் அறியப்பட்ட சமூகங்கள், பெயர் அறியப்படாத சமூகங்கள் எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் அந்த அல்லாஹ்விடமிருந்து வந்த நபிமார்கள் கொண்டு வந்தவைகளே. அதைத்தான் இந்த வசனம் பறைசாற்றுகிறது. அப்படி என்று சொன்னால் இறைவன் ஒருவன் தான், அவன் அனுப்பிய தூதர்கள் ஒரே கொள்கையை கொண்டு வந்தவர்கள். அந்த கொள்கையை அந்தந்த நபிமார்களிடத்தில் இருந்து ஏற்றுக்கொண்டவர்கள் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள். சில நேரங்களில் அந்த சமூகங்கள் தனக்கு முன்வந்த நபிமார்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லது முன்வந்த நபிமார்களை ஏற்றுக்கொண்டு இப்போது புதிதாக அடுத்து வந்திருக்கக்கூடிய நபியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அங்குதான் பிரச்சனை. உதாரணமாக ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகிற்கு நபியாக வந்தார்கள். அவர்கள் ஃபிரௌனை எதிர்த்து போரிட்டார்கள். அங்கிருந்த பனு இஸ்ரவேலர்களை வெளியாக்கி கொண்டு வந்தார்கள். அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு வந்த நபிதான் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களிடத்திலே அவர் தப்லீக் செய்தார், அல்லாஹ்வுடைய செய்திகளை எடுத்து வைத்தார், நல்வழிப்படுத்தினார், நேராக்கினார்.
அவரை ஏற்றுக்கொண்ட அந்த சமூகம் அவரோடு பின்னால் வந்தது, பல இடங்களில் பரவியது. அவரது மறைவிற்கு பின் காலப்போக்கில் அவர் கொண்டு வந்த அந்த கொள்கைக்கு மாறு செய்தார்கள், அந்த வேதத்திற்கு மாறு செய்தார்கள். பல்வேறு விஷயங்களை உட்புகுத்தி கொண்டு பல கூறுகளாக மாறிப்போனார்கள். இப்போது அல்லாஹ் அதை சீர்திருத்துவதற்காக அடுத்த ரசூலை அனுப்புகின்றான். அப்படி வந்தவர் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து, மக்களே, நீங்களெல்லாம் அந்த யூதர்களாக இருக்கின்றீர்கள், நீங்கள் அந்த மூசா நபி அவர்களை பின்பற்றியவர்கள், உங்களுக்கான அசல் கொள்கை இதோ இதுதான். இடையிலே இவையெல்லாம் மாறிப்போய்விட்டன, இவற்றையெல்லாம் நீங்கள் விட்டுவிடுங்கள், அசலுக்கு திரும்புங்கள். அந்த அசல் தாய் மதம் எதுவோ அந்த இறைவனை, ஒரே இறைவனை ஏற்றுக்கொள்ளும் அந்த மார்க்கத்திற்கு நீங்கள் திரும்புங்கள் என்றுதான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்தார்கள். அப்போது இல்லை, நாங்கள் எங்கள் மூசாவைத்தான் பின்பற்றுவோம், அங்கே இப்பொழுது சீர்கெட்டு போய்விட்ட இந்த சூழ்நிலை இருக்கிறதே, எதில்தான் இருப்போம் என்று இருந்து கொண்டவர்கள் யகூதிகளாக யூதர்களாக என்றளவும் இருக்கிறார்கள். அடுத்து இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எவர்களெல்லாம் எவர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் நசாராக்கள் என்ற குர்ஆன் பேசுகிறது. நாம் அவர்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கின்றோம். அப்படி ஒரு சமூகம், இப்படி ஒரு சமூகம் இங்கே மாறிப்போனது. ரெண்டு சமூகமாக மாறிவிட்டது. இப்போது அடுத்ததாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக வந்தார்கள். அவர்கள் வந்து கிறிஸ்தவத்தில் ஏற்பட்ட பல்வேறு மாறுபாடுகள், கொள்கை முரண்கள் இவற்றை நீக்குவதற்கு எடுத்துரைத்தார்கள். ஆனால் அந்த மக்களில் சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், பல பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருந்து கொண்ட இடம் கிறித்துவம், ஏற்றுக்கொண்டு வந்துவிட்டவர்கள் இஸ்லாம். இன்னும் மற்ற இடங்களில் இருந்தவர்கள் அரபுகள் உள்ளிட்ட மற்றவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் இஸ்லாம். இப்போது இந்த வகையில் நீங்கள் பார்க்கும்போது இறைவன் ஒருவன் தான், அவன் கொடுத்தனுப்பிய மார்க்கமும் ஒன்றுதான், அவன் வகுத்த கொள்கையும் ஒன்றுதான். ஒற்றை கொள்கையில் வரக்கூடிய இந்த தொடரான விஷயத்திற்கு பெயர் இஸ்லாம். எனவே இஸ்லாம் என்ற ஒன்று மட்டும்தான் இந்த உலகில் மார்க்கம். அதற்கு இவர்கள் பல்வேறு பெயர்களில் அந்தந்த நபிமார்களை முன்வைத்து ஒரு பெயரை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதுபோன்றுதான் இங்குள்ள இந்திய தேசத்தில் இருந்த பல்வேறு மதங்களுக்கும் பெயர்கள் உருவாகின. ஆங்கிலேயர்கள் காலத்தில் இந்து மதம் என்று பெயர் வைக்கப்பட்டது. எனவே மதங்கள் என்று சொன்னால் அப்படி ஏதும் இல்லை, ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது, இறை மார்க்கம். அந்த ஒற்றை இறை மார்க்கத்திற்கு பெயர் இஸ்லாம். அதுதான் ஒரே மார்க்கம். அதன் பக்கம்தான் எல்லோரும் திரும்ப வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வின் அழைப்பு. இந்த உண்மை நியதியை அறிய வேண்டும். அடுத்ததாக இந்த நியதிக்கு இப்போது இங்கே நம் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மாறுபாடுகள், அவர்கள் வணங்கக்கூடிய பலவைகள், கடவுள் என்று சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் சொல்லுகின்ற வேதங்கள், அவர்கள் சொல்லுகின்ற அடையாளங்கள் அனைத்திலும் இஸ்லாம் எப்படி அதிலே கலந்திருக்கிறது, எப்படி ஒன்றோடு ஒன்று இருக்கிறது என்பதை தொடராக சொல்லப் போகின்றோம். வரலாற்று தரவுகளோடு உங்களுக்கு சொல்லப் போகின்றோம். தொடர்ந்து கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோக்களில் அவற்றை நாம் பேசுவோம். எல்லோரும் கேட்பதற்கு ஆவலோடு காத்திருங்கள். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.